அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு எக்கனாமிக்ஸில் இம்பார்ட்டண்ட்டான லெசன்ஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். எக்கனாமிக்ஸ் புக்கில் 11th புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் அப்படின்ற ஒரு லெசனில் ஏற்கனவே நம்ம ரெண்டு பார்ட் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் பொதுத்துறை மற்றும் தனியார் துறை வங்கிகளை பற்றியும் ஐந்தாண்டு திட்டங்கள் பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து வங்கி அப்படின்னு பார்க்கும்பொழுது பொதுத்துறை வங்கி, தனியார் துறை வங்கின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். பொதுத்துறை இப்போ அப்படின்னா என்னென்னா, கவர்மெண்ட்டோட ஷேர் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம பொதுத்துறை அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிளுக்கு பாரத ஸ்டேட் வங்கி வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்பிஐ பார்த்தீங்க அப்படின்னா 58.6% பங்கு கவர்மெண்ட் கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? 100% ஷேர் அப்படின்னா 58.6% வந்து கவர்மெண்ட்டோட ஷேர் இருக்குது எஸ்பிஐயில். அதே 58.87 கவர்மெண்ட்டோட ஷேர் வந்து எந்த பேங்க்குக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க்குக்கு இருக்குது. அதுவும் வந்து ஒரு பொதுத்துறை வங்கி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்பயுமே பொதுத்துறை வங்கி அப்படின்னா கவர்மெண்ட்டோட ஷேரு 50%க்கு மேலே இருக்குது அப்படின்னா அதை வந்து பொதுத்துறை வங்கிகள் அப்படின்னு சொல்லலாம். பொதுத்துறை வங்கிகள்லேயே ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் அப்படின்னும், இன்னொன்று வந்து மாநில வங்கிகள் இல்லைன்னா அதோட கூட்டுறவு நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளோட நிறுவன செயல்பாடுகளை கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்துவாங்க. எக்ஸாம்பிளுக்கு பாரத ஸ்டேட் வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி, bank of Baroda, oriental bank, bank of Allahabad, இவங்கெல்லாம் சாரி ஓரியண்டல் வணிக வங்கி, அலகாபாத் வங்கி, இவங்க எல்லாருமே வந்து பொதுத்துறை நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களோட ஷேர்ஸ் எல்லாம் விற்கும்போது தன்னோட பங்குகளோட எண்ணிக்கை கவர்மெண்ட் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னா பேங்க்கோட ஷேர் வந்து 50%க்கு மேலே இருக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட் அதுலேருந்து அவங்களோட ஷேரை வந்து குறைச்சிக்கிட்டே வராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஏன் இந்த மாதிரி குறைக்கிறாங்க அப்படின்றது தனியார் மயமாக்கலுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தனியார் மயமாகறதுக்கு வந்து கவர்மெண்ட்டோட ஷேரை குறைக்கும் போது அது தனியார் மயமாக மாறுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? கவர்மெண்ட் இந்த மாதிரி ஷேரை குறைச்சிட்டே வரும்பொழுது அது வந்து அதோட ஷேர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்போது சிறுபான்மையினராக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது அதோட பங்கு ரொம்ப குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பார்த்தது எல்லாமே வந்து இது வரைக்கும் பொதுத்துறை வங்கி பார்த்தோம். இப்போ தனியார் துறை வங்கிகளை பார்க்குறோம். அதுலேயும் தனியார் துறையில் டாப் 10 ப்ரைவேட் செக்டர் பேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்துக்கோங்க. Karur Vysya bank, Federal bank, Kotak Mahindra bank, ING bank, IndusInd bank, Yes bank, ICICI bank, HDFC bank, JNK bank, Axis bank இதெல்லாமே வந்து 10 தனியார் வங்கிகள், மிகப்பெரிய வங்கிகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பெரும்பான்மையான பங்குகள் வந்து கவர்மெண்ட் சாராமல் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம தனியார் நிறுவனங்களோ அல்லது பெரு நிறுவனங்களோ கார்பரேஷனோ அல்லது தனிநபரோ யார்கிட்ட இருக்கோ அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா தனியார் வங்கிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்தியாவில் இருக்கிற பேங்க்ல மொத்தம் 72.9%, ஏறத்தாழ 73% வந்து கவர்மெண்ட்டோட பொதுத்துறை வங்கிகளாகவும் மீதி இருக்கிறது தனியாராகவும் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா 27 பொதுத்துறை வங்கிகள் இருக்குது, 22 தனியார் வங்கிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் தலைமை வங்கி அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம ரிசர்வ் பேங்க்கை வந்து சொல்கிறோம். அப்போது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய வெவ்வேறு வங்கி ஆட்சியின் மூலமாக இவங்க பேங்க்குக்கு கடன் கொடுப்பாங்க. அதே மாதிரி பேங்க்குக்கு நிதி உதவி, நிதி வங்கிகளுக்கும் வந்து அவங்க உரிமம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போது ஆர்பிஐ தான் வந்து பேங்க்குகளுக்கு காசு கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அரசாங்கத்தோட நிதி ஆதாரத்தை பெருக்கும் முயற்சிக்கான ஒரு ஊக்கி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதன் விளைவாக ஏர்டெல் பணம் செலுத்தும் வங்கி, பேடிஎம் பணம் செலுத்தும் வங்கி இதெல்லாம் உருவாயிருக்கு. இந்த போக்கு எந்த அளவுக்கு நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லாவே நம்மளுக்கு யூஸ் ஆகுது பேடிஎம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். சரியா? சரி, அடுத்தது வங்கிகள் தேசியமயமாக்கப்படல் பற்றி பார்க்குறோம். சுதந்திரத்துக்கு பின்னாடி இந்தியா வந்து ஒரு திட்டமிட்ட பொருளாதார மேம்பாட்டு கொள்கையை கையாண்டுது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்காக 1951லேருந்தே நம்மளுக்கு நிறைய ஐந்தாண்டு திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஓகேவா? பொருளாதார திட்டமிடலோட முக்கியமான நோக்கம் என்னன்னா சமூக நலம். ஒரு நாட்டு மக்களோட நலத்துக்காக தான் பொருளாதாரத்துல திட்டங்கள் தீட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சுதந்திரத்துக்கு முன்னாடி நிறைய வணிக வங்கிகள் பிரைவேட் கிட்ட தான் இருந்துச்சு. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா கவர்மெண்ட்டோட அந்த திட்டமிடலுக்கான சமூக இலக்குகளை அடையிறதுல தோல்வி அடைஞ்சாங்க. ஏன்னா ஒரு கவர்மெண்ட் வங்கி தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஏழை எளிய மக்களுக்கு ஒரு லோன் தருவாங்க. ஆனால் ஒரு பிரைவேட் என்ன பண்ணுவாங்க, யார் அதிகமாக வட்டியை கொடுக்குறாங்களோ, யார் அவங்கள்ட்ட பணம் திருப்பி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி பணக்காரங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அப்போ சமூக நலம் அப்படின்றது காணாமல் போயிடுது இல்லையா? அதனால கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா ஒரு 14 பெரிய பேங்க், நல்லா லாபம் சம்பாதிக்கிற ஒரு 14 பேங்க்கை வந்து என்ன பண்றாங்கன்னா தேசியமயமாக்க முடிவு பண்றாங்க. இந்த டேட்டை பார்த்துக்கோங்க, ஜூலை 19 1969 எக்ஸாம்ல கேட்பாங்க. ஜூலை 19 1969ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 14 பேங்க் வந்து தேசியமயமாக ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 6 பேங்க் வந்து 1980ல தேசியமயமாக்குனாங்க. சரியா? ஏன் தேசியமயமாக்குறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னென்ன நோக்கங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதன்மையான நோக்கமாக நம்ம சமூக நலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? வேளாண்மைக்காகவும் சிறு தொழிலுக்காகவும் குடிசை தொழில் நிறுவனங்களுக்காகவும் வந்து பணம் கொடுக்கணும். அவங்களுக்கோட பொருளாதார முன்னேற்றத்துக்கு நிதி தேவைப்படுது. அப்போ யார் பணம் கொடுப்பான்னா கவர்மெண்ட் தான் இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். அதனால அடுத்தது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் வந்து ப்ரைவேட்டே வந்து முழுசாக கண்ட்ரோலில் இருக்கக்கூடாது பேங்க்கில் அப்படின்றத குறைக்கிறதுக்காக தான் வந்து கொண்டு வந்தாங்க. ஈஸியாக வந்து கடன் கொடுக்கறதுக்கு அதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இந்தியாவில் 70% மக்கள் கிராம பக்கத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்த்தோம். அப்போ அவங்களுக்குள்ள வந்து வங்கி செயல்பாடுகளை ஊக்குவிக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. ஆனால் ப்ரைவேட் பேங்க் வந்து கிராமத்தில் இருக்கிறவனுக்கு கடன் தர மாட்டாங்க. அதனால அதை வந்து என்ன பண்ணுறாங்க, தேசியமயமாக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வங்கி வசதி இல்லாத இடத்துல அந்த இடத்துல வட்டாரங்கள்லாம் வந்து வட்டார ஏற்றத்தாழ்வு அதிகமாக இருக்கும் இல்லையா, அதை குறைக்கிறதுக்கு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் யூஸ் ஆகுது. இப்போ எஸ்பிஐ பார்த்தீங்க அப்படின்னா தெருவுக்கு தெருவுலாம் வந்து வச்சுருப்பாங்க கிளைகள். ஓகேவா? அதன் மூலமாக நம்மளால என்ன பண்ண முடியும்னா வட்டார வேற்றுமைகளை நம்மளால குறைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த பேங்க்கோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஓகேவா? ஆனால் தேசியமயமாக்கப்பட்ட பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்துலேயும் சரி நகர்ப்புறங்களையும் நிறைய வங்கிகளோட பிரான்ச்சஸ் வந்து தொடங்குனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தேசியமயமாக்கப்பட்ட பின்னாடி தான் வேளாண் துறை மற்றும் அதை சார்ந்த பிற துறைகளுக்கு தேவையான கடன்களை வங்கிகள் கொடுக்க ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பிஸ்னஸ்க்கு மட்டும்தான் என்ன பண்ணாங்கன்னா கொடுத்தாங்க. அடுத்தது 1991 புதிய தொழில் கொள்கை வந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் இந்தியாவில் வங்கித்துறை வந்து பன்முக போட்டி திறமை மற்றும் உற்பத்தி திறன் போன்ற பல்வேறு முகங்களை எதிர்நோக்கி வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட கிராமம் மற்றும் குடிசை பகுதியில் வாழுற மக்கள் இன்னைக்கு கூட உள்ளூரில் கடன் கொடுக்குற வட்டி அதிகமாக வட்டிக்கு பணம் கொடுக்குற ஒரு சேட்டு கடைக்காரையோ அல்லது ஒரு நிறைய பணம் வாங்க, அதாவது நிறைய கந்து வட்டிக்கும் வந்து பணத்தை வாங்கிட்டு இருக்காங்க. முறைப்படுத்தப்பட்ட வங்கிகளில் ரொம்ப கம்மியான அளவு தான் வந்து கடன் வந்து வாங்குறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிறாங்க. சரியா சொல்லியிருக்காங்க. தேசியமயமாக்குதல் நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா 1969. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா 50 கோடிக்கு மேலே வைப்பு தொகையை வச்சிருந்த ஒரு 14 பேங்க்கை வந்து தேசியமயமாக்குனாங்க. சரியா? அதுக்கப்புறம் 1980ல 200 கோடிக்கு மேலே வைப்பு தொகையை வச்சிருந்த ஒரு 6 வங்கியை தேசியமயமாக்குனாங்க. ஃபர்ஸ்ட் வந்து 19 ஜூலை 1969 தேசியமயமாக்கும் போது எத்தனை பேங்க்கு? 14 பேங்க். அது என்னென்னு பாருங்க. அலகாபாத் வங்கி, Bank of Baroda, Bank of Maharashtra, Canara வங்கி, மத்திய வங்கி, தேனா வங்கி, இந்தியன் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி, சிண்டிகேட் வங்கி, யூனியன் வங்கி, யுனைடெட் வங்கி, யூகோ வங்கி, பேங்க் ஆஃப் இந்தியா எல்லாத்தையும் மாற்றினாங்க. அடுத்தது ஏப்ரல் 15 1980 தேசியமயமாக்கும் பொழுது 6 பேங்க்குன்னு சொன்னோம் இல்லையா, அது என்னன்னா ஆந்திரா வங்கி, கார்பரேஷன் வங்கி, New Bank of India, Oriental Bank of Commerce, Punjab Sind வங்கி, விஜயா வங்கி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சும்மா தெரிஞ்சுக்கலாம்.
இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டங்களோட சாதனைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு பொருளாதார திட்டமிடல் அப்படின்றது எதுக்காக கொண்டு வராங்கன்னா, நம்மக்கிட்ட குறிப்பிட்ட அளவு வளங்கள் தான் இருக்குது. அந்த வளங்களை திறம்பட பயன்படுத்தி நம்மளுக்கு வேண்டிய இலக்குகளை அடையணும் அப்படின்றதுக்காக தான் ஐந்தாண்டு திட்டங்களை கொண்டு வராங்க. ஓகேவா? அப்போது இந்த ஐந்தாண்டு திட்டங்களை நம்ம எந்த நாட்டிலேருந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா, முன்னாள் சோவியத் யூனியன் இருக்காங்களே, அவங்கள்ட்ட இருந்து தான் வந்து நம்ம இன்ஸ்பயர் ஆகி ஐந்தாண்டு திட்டங்களை கொண்டு வந்தோம். இது வரைக்கும் இந்தியாவில் 12 ஐந்தாண்டு திட்டங்களை நம்ம செயல்படுத்தியிருக்கோம். 12வது ஐந்தாண்டு திட்டம் 2012 டு 17 கொண்டு வந்தாங்க. அதுதான் கடைசியான ஐந்தாண்டு திட்டம். அதுக்கப்புறம் இந்த ஐந்தாண்டு திட்டங்களை நிறுத்திட்டு கவர்மெண்ட் அதுக்கு பதிலாக நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, National Institution for Transforming India அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? அது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து முதல் ஐந்தாண்டு திட்டம் பற்றி பார்க்குறோம். முதல் ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1951 டு 56. இது வந்து ஹாரட் டாமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது. இது ரொம்ப கொஷின்லாம் கேட்பாங்க. ஐந்தாண்டு திட்டங்கள்லேருந்து இல்லாத கொஷின் பேப்பரே இல்லை. ஓகேவா? எல்லா கொஷின் பேப்பர்லேயும் ஐந்தாண்டு திட்டங்கள் கேட்பாங்க. அதனால நல்லா படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஐந்தாண்டு திட்டத்தை வந்து ஹாரட் டாமர் ஐந்தாண்டு மாதிரி அப்படின்னு சொல்லுவோம். இதோட முதன்மை நோக்கம் வேளாண்மை. ஓகேவா? இந்த திட்டம் வந்து வளர்ச்சி அடைந்தது, இலக்கை விட அதிகமாக வெற்றி அடைஞ்சது. திட்டத்தோட இலக்கை வந்து 3 கிட்ட வச்சிருப்பாங்க. ஆனால் 3.6% வந்து வளர்ச்சி பெற்றுச்சு. ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1956 டு 61. இது வந்து பிசி மகலனோபிஸ் மாதிரியை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இதில் வந்து தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த திட்டமும் வெற்றி பெற்றது, 4.1% வெற்றியோட. அடுத்தது மூணாவது ஐந்தாண்டு திட்டம் 61லேருந்து 66 வரைக்கும். இந்த திட்டத்தை வந்து நம்ம காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இதோட முக்கியமான நோக்கம் வந்து சுதந்திரமான பொருளாதாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் சுய முன்னேற்றம், சுதந்திரமான பொருளாதார நிலை மூலம் சுய முன்னேற்றம் அடையிறதுக்காக கொண்டு வந்தது. 1962ல சைனாக்கும் நம்மளுக்கும் ஒரு போர் வந்துச்சு இல்லையா? அதன் காரணமாக இந்த இது வளர்ச்சி இலக்கு 5.6 வந்து அடைய முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது திட்ட விடுமுறை காலம்னு ஒன்று வருது. 65லேருந்து 61லேருந்து 66 வரைக்கும் என்ன திட்டம், மூணாவது ஐந்தாண்டு திட்டம்னு கொண்டு வந்தோம் இல்லையா? அப்போ தான் போர் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து ஐந்தாண்டு திட்டங்கள் தீட்டுறதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா திட்ட விடுமுறை காலம்னு ஒரு காலம் கொண்டு வராங்க. ஒரு 3 வருஷம் 1966லேருந்து 69 வரைக்கும். இந்தியா பாகிஸ்தான் போர் 66ல் வருது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் மூணாவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சு. இந்த ரெண்டு தான் வந்து இந்த திட்ட விடுமுறை காலத்துக்கு காரணம். சரி, அது கேட்பாங்க, திட்ட விடுமுறை காலத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டாங்கன்னா ரெண்டு காரணம். ஒன்று வந்து பாகிஸ்தான் கூட நம்மளுக்கு போர் வந்துச்சு 65 66 டைம்ல. அடுத்தது வந்து என்னன்னா மூணாவது ஐந்தாண்டு திட்டம் நம்மளுக்கு எதிர்பார்த்த இலக்கை அடையல, தோத்துருச்சு.
இந்த காலகட்டத்தில் ஓராண்டு திட்டங்களை உருவாக்குனாங்க. உருவாக்கி வேளாண்மை, வேளாண் சார்ந்த துறைகள், தொழில் துறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. சரியா? அடுத்து நாலாவது ஐந்தாண்டு திட்டம் 69லேருந்து 74 வரைக்கும். இந்த திட்டத்தில் ரெண்டு முக்கியமான நோக்கங்கள். ஒன்று நிலையான வளர்ச்சி, இன்னொன்று தற்சார்பு நிலை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கான இலக்கு வந்து 5.7% நிர்ணயிச்சிருந்தாங்க. ஆனால் வந்து வெறும் 3.3% வெற்றி பெற்றது. ஆனால் தோல்வின்னு சொல்கிறோம். அடுத்து ஐந்தாண்டு திட்டம் வந்து ஐந்தாவது 1974 டு 79. இதில் பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கும் தொழில்துறைக்கும் சுரங்க தொழிலுக்கும் முன்னுரிமை கொடுத்தாங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது 4.4 வளர்ச்சி இலக்கு, அதை விட அதிகமாக 4.8 வளர்ச்சி அடைந்து வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கான முன்வரைவு டிபி தார் அவர்களால் தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 79 வரைக்கும் திட்டம். ஆனால் வந்து இந்த திட்டம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கைவிடப்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது 78 79ல் ஒரு வருட காலத்திற்கு சுழல் திட்டம்னு ஒரு திட்டம் தொடங்குனாங்க. இது வந்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை நீக்கினதுக்கு அப்புறம் தொடங்குனாங்க. சரியா? அடுத்தது 1980 டு 85ல் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த திட்டத்தோட அடிப்படை நோக்கம் என்னன்னா வறுமை ஒழிப்பு. இது ரொம்ப ரொம்ப கேட்பாங்க. கரீபி கட்டாவோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வறுமை ஒழிப்பு மற்றும் தொழில்துறை தற்சார்புக்காக கொண்டு வந்தாங்க. கரீபி கட்டாவோ அப்படின்னாலே வறுமையை ஒழிப்போம் அப்படின்னு அர்த்தமா. சரியா? இது முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. இது வந்து வெற்றி அடைஞ்ச திட்டம்னு சொல்கிறாங்க. 5.2% வந்து இலக்கு, ஆனால் 5.7% வளர்ச்சி வந்து எட்டப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் 1985லேருந்து 90 வரைக்கும். இதோட நோக்கம் வந்து தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குறது, வேலை வாய்ப்பு வழங்குறது அப்படின்னு சொல்லி முதல் முறையாக பொதுத்துறைக்கும் மேலே தனியார் துறைக்கு முன்னுரிமை கொடுத்த திட்டம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து தனியார் துறைக்கு வெற்றியாக அமைஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட வளர்ச்சி இலக்கு வந்து 5% தான், ஆனால் வெற்றி அடைஞ்சது 6%ன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆண்டு திட்டங்களை செயல்படுத்தினாங்க. அதாவது மைய அரசுல நிலையற்ற அரசியல் சூழல் இருந்ததுனால எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு 1990 டு 91, 91 டு 92 வருஷத்துக்கு இரு ஓராண்டு திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அடுத்து 2 வருஷத்துக்கு அப்புறம் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வராங்க, 992லேருந்து 1997 வரைக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், மனித வள மேம்பாடு இதுங்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்தாங்க. இந்த காலகட்டத்தில் இந்தியாவுக்காக புதிய பொருளாதார கொள்கையை அறிமுகப்படுத்துச்சு 1991. சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரிஞ்சுக்கணும். இந்த திட்டத்தோட வளர்ச்சி இலக்கு 5.6, ஆனால் வெற்றி பார்த்தீங்கன்னா 6.8%ன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் 97 டு 2002. இதோட நோக்கம் பார்த்தீங்கன்னா சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வளர்ச்சி இலக்கு 7, ஆனால் வந்து 5%, 5.6% தான் வளர்ச்சி அடைந்தது, தோல்வின்னு சொல்கிறோம். அடுத்து 10வது ஐந்தாண்டு திட்டம் 2002 டு 2007. இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 10 வருஷத்தில் மக்களோட தலா வருவாயை 2 மடங்காக உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 2012வது வருஷத்தில் வறுமை விகிதத்தை 15%ஆக குறைக்கணும் அப்படின்னு நோக்கத்தை கொண்டு இருந்தாங்க. வளர்ச்சி இலக்கு 8%, ஆனால் 7.2% மட்டும்தான் வெற்றி அடைஞ்சுது. அதனால தோல்வின்னு சொல்லிக்கலாம். மூணாவது, அடுத்தது 11வது ஐந்தாண்டு திட்டம் 2007 டு 2012. இதோட முக்கியமான நோக்கம் விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. வளர்ச்சி இலக்கு 8.1, ஆனால் 7.9% தான் அடைஞ்சுது. 12வது ஐந்தாண்டு திட்டம் 2012 டு 2017. இதுலேயும் வந்து விரைவான, அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி, வளர்ச்சி இலக்கு 8%. ஓகேவா? சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து இந்தியாவோட பொருளாதார முன்னேற்றத்தில் ஐந்தாண்டு திட்டங்கள் ரொம்ப முக்கிய பங்கு வகித்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பற்றாக்குறையான வளங்களை பயன்படுத்தி எவ்வாறு அதிகபட்சமாக நம்ம பலன் பெறலாம் அப்படின்றதுக்கு இந்த திட்டங்கள்லாம் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம சோவியத் யூனியன்லேருந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்லி நம்மளே சொல்லியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறமா வந்து 12வது ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறமா நம்ம அந்த ஐந்தாண்டு திட்டத்தை வந்து நிறுத்திட்டோம். நிறுத்திட்டு அதுக்கு பதிலாக ஒரு அமைப்பை கொண்டு வந்திருக்கோம், நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லி. திட்டக்குழுவுக்கு மாற்றாக 2015 ஜனவரி 1ல் நிதி ஆயோக் ஏற்படுத்தினாங்க. நீடித்த நிலையான வளர்ச்சியை மேற்பார்வையிடவும் ஒருங்கிணைக்கவும் செயல்படுத்தவும் இந்த அமைப்பு வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்திய அரசோட திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கிற ஒரு அறிவு மையமா இந்த நிதி ஆயோக் செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இது என்ன பண்ணும் அப்படின்னா தேசிய மற்றும் சர்வதேச பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நடைமுறைகளையும் புதிய கொள்கைகளையும் ஏற்படுத்தி தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கான ஆதரவையும் தரும் அப்படின்னு சொல்றாங்க. இது சார்ந்த சாதனைகளை புரிந்து கொள்ள தனிப்பட்ட ஆராய்ச்சிகள் மேற்கொள்ள வேண்டும், அதான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரெண்டாவது மேம்பாட்டு குறியீடு அப்படின்னு பார்க்கும்போது மனிதவள மேம்பாட்டு குறியீடு பத்தி பார்க்குறோம், ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். சரியா? 1990ல இருந்து ஐக்கிய நாடுகளோட முன்னேற்ற கூட்டமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. ஐக்கிய நாடுகள் முன்னேற்ற கூட்டமைப்பு ஒரு ஒரு வருஷமும் மனித மேம்பாட்டு அறிக்கையை வெளியிடுறாங்க. இது வந்து 3 விஷயங்களை அடிப்படையாக கொண்டிருக்கு. இந்த குறியீடு வந்து ஒரு நாடு அல்லது மாநிலம், மாவட்ட அளவில் இப்போ தயாரிக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு மக்களோட உண்மையான வாழ்க்கை தரத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடு யூஸ் ஆகுது. இந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடை வந்து அறிமுகம் பண்ணவங்க யாரு அப்படின்னா பாகிஸ்தான் நாட்டை சார்ந்த பொருளியல் அறிஞர் மெஹபூப் உல்ஹக் அப்படின்றவரும் இந்தியாவை சேர்ந்த அமர்த்தியா குமார் சென், இவங்க 2 பேரும் சேர்ந்து 1990ல மேம்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஐக்கிய நாடுகளோட முன்னேற்ற திட்டம் இதை வெளியிட்டது. இது மூணு விஷயங்களை குறிக்குதுன்னு சொன்னோம் இல்லையா? என்னென்னா, ஒன்று வாழ்நாள் எதிர்பார்ப்பு, ரெண்டாவது கல்வி, மூணாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி. இது மூணுத்தையும் அடிப்படையாக கொண்டு செயல்படுது. ஃபஸ்ட்டு வாழ்நாள் அப்படின்றது என்னன்னா பிறப்பின் போது எதிர்பார்க்கப்படும் வாழ்நாள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கல்வி தகுதி, அடுத்து வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தியின் அடிப்படையிலான தனிநபர் வருமானத்தை கொண்டு இது கணக்கிடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? இதில் வந்து குறைந்தபட்ச மதிப்பீடுன்னு பார்த்தா 0, அதிகபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பரிமாண குறியீடு வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா உண்மை மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு டிவைடட் பை அதிகபட்ச மதிப்பு பை மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறோம். திட்டக்குழுவோட 2011ஆம் ஆண்டோட மனிதவள மேம்பாட்டு அறிக்கையின்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாருங்க. வளர்ச்சி குறியீடு முன்னேறி இருக்கு. எப்போனா 1980லேருந்து 2011 வரைக்கும். ஏன்னா 1981ல பார்த்தீங்கன்னா இது 0.302%ஆக இருந்திருக்கு. இப்போ 0.47%ஆக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? 2016ல பார்த்தீங்க அப்படின்னா 188 நாடுகளில் இந்தியா 131வது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்தியா வந்து நடுத்தர அளவிலான மனிதவள மேம்பாட்டு வலயத்துக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இந்தியாவில் உடல் நலம், வாழ்க்கை தரம் இதுல வந்து வட்டார வேறுபாடுகள் இருக்கிறதுனால நம்மளோட மனிதவள மேம்பாட்டு குறியீடு 27% டிக்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கான மனிதவள மேம்பாட்டு குறியீடு 2010ல 0.580வா இருந்திருக்கு. இப்போ 2015ல 0.624ஆ உயர்ந்திருக்கு. 2014வது வருஷத்தை காட்டிலும் இந்தியாவோட தரவரிசை 131ஆ தான் இருந்திருக்கு. ஓகேவா? முன்னாடி பார்க்கும்போது 131வது இடத்துல தான் இருந்தோம், இப்பயும் 131 இடத்துல தான் இருக்கோம். ஆனால் மார்க் வந்து நம்ம இன்க்ரீஸ் ஆயிருக்கோம் அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது மனித வள மேம்பாட்டு குறியீடுக்கான கணக்கீடு பார்த்தீங்க அப்படின்னா சில முக்கியமான அம்சங்களை புறக்கணிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்கார். யார் அப்படின்னா பிஸ்வஜித் குகா அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸே நாலா பிரிக்கிறாரு. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் 1, 2, 3, 4 அப்படின்னு நாலு விஷயமா பிரிக்கிறாரு. அதில் என்ன பண்றாருன்னா ஹெச்டிஐ கூட வந்து ஒன்று ஒரு விஷயத்தை சேர்த்துக்கிறாரு. என்னன்னா வாழ்க்கை தரம், வறுமை ஒழிப்பு, நகரமயமாதல், இதை மூணுத்தையும் சேர்க்கும் பொழுது அவர் வந்து அதோட எல்லையை வந்து விரிவாக்குனார். அதாவது ஹெச்டிஐ மட்டும் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அது வந்து ஹெச்டிஐ, அது கூட வாழ்க்கை தரத்தையும் ரெண்டாவது வறுமை ஒழிப்பையும் மூணாவது நகரமயமாதலையும் சேர்க்கும் பொழுது நம்மளுக்கு என்ன கிடைக்குது, மூணு விதமான நாலு விதமான ஹெச்டிஐ கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அடுத்தது முதல் மூணு நாடுகள் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா நார்வே இருக்காங்க, 0.1, சாரி, 949. அடுத்தது ஆஸ்திரேலியா 0.939. அடுத்து சுவிட்சர்லாந்து 0.939 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது செய்திறன் குறியீட்டெண், அதாவது physical quality of life index அப்படின்னு சொல்லுவாங்க, PQLI அப்படின்னு சொல்லிட்டு. இதை கண்டுபிடிச்சவர் மோரிஸ் டி மோரிஸ். இது வந்து ஒரு நாட்டோட வாழ்க்கை தரத்தை அளவிட பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்னெல்லாம் எடுத்துப்பாங்கன்னா எதிர்பார்க்கிற ஆயுட்காலம், குழந்தை இறப்பு வீதம், எழுத்தறிவு வீதம், இந்த மாதிரி மூணு விஷயங்களை எடுத்துக்கிறாங்க. இது வந்து 1லேருந்து 100 வரைக்கும் இருக்கிற நம்பர். 1னா ரொம்ப கம்மி, 100னா அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஆயுட்காலம், வாழ்நாள் ஆயுட்காலத்தில் 77 வருஷம் வாழ்ந்தாங்க அப்படின்னா அதுக்கு 100 மார்க் கொடுத்துருக்காங்களாம். இந்த குறியீட்டில் வந்து ஸ்வீடன் நாடு 1973 அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வாழ்நாள் எதிர்பார்ப்பில் 77க்கு மேலே ஸ்வீடன் நாடு அடைஞ்சது எப்போன்னா 1973லே. அடுத்து 1 அப்படின்றது கீழ் எல்லை, 28 வருஷம் மட்டும்தான் வாழறாங்க அப்படின்னா. இதை வந்து கயானா பிசாவு அப்படின்ற நாடு 1960ல் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. PQLIக்கும் HDக்கும் உள்ள ஒரு வேறுபாடு என்ன அப்படின்னா, HDIயில் வருமானம் சேர்க்கப்படுது, PQLIயில் வருமானம் நீக்கப்படுது. அப்போ உடல் மற்றும் பணம் சார்ந்த மேம்பாட்டை பற்றி சொல்லிச்சுன்னா அது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்னு சொல்லுவோம். அதுவே உடல் சார்ந்த மேம்பாட்டை மட்டும் சொல்லிச்சு அப்படின்னா PQLI அப்படின்னு சொல்கிறோம். சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இம்பார்ட்டண்டான லெசன் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.